ஹாய் நண்பர்களே, உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போ என்னோடய சர்க்கிளில் ஒருத்தர் வந்து நான் வந்து டெல்லிக்கு போயிருந்தேன் பார்த்தீங்களா. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா ஒரு கூட்டம் வந்து நம்மளை பெருமையாக பேசுது, ஒரு கூட்டம் வந்து நம்மளை தவறாக பேசுது. பரவாயில்ல, யார் எப்படி பேசுனா என்ன. ஏன்னா ஏன் இந்த பதிவில் சொல்கிறேன்னா, எனக்கு வந்து ரெண்டு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, ஓகேங்களா. உட்கார்ற இடத்துல பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இது இல்லாமல் ரேப்பிடோ ஓட்டின பாருங்க, நேற்று மோஷனில் ப்ளீடிங்காக போச்சு, ஓகேங்களா. ஆனால் இதெல்லாம் வந்து நான் கண்டுக்கவே இல்லை, ஃபீல் பண்ணவும் இல்லை. ஒரு பக்கம் ஏன்டா இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறோமோன்னு ஒரு பக்கம், ஒரு பக்கம் நீயா அதான் நானாக கஷ்டப்பட்ட வாழ்க்கை தான் அது, ஓகேங்களா. ஏன்னா நானாக தேவையில்லாத பண்ணிக்கினது தான் அதனால், ஓகேங்களா. மொபைலை வந்து இப்படி வச்சு பார்க்குறது, அதே மாதிரி டிவி வந்து பார்த்துட்டு இருக்கிறது, ஓகேங்களா. இதெல்லாம் வந்து நானாக பண்ணிக்கினது. அதே மாதிரி கண்ணில் வந்து மண் வண்டி ஓட்டும்போது மண் போடும், அப்போ வந்து ஹெல்மெட் போடாமல் கண்ணாடி போடாமல் ஓட்டுனது, கண்ணை வந்து ரப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நானாக பண்ணிக்கினது தான் நான் நினைக்கிறேன், ஓகேங்களா. ஆனால் ஒரு பக்கம் என்னன்னா பெருமையாக பேச ஏன் சொல்கிறேன்னா, அதாவது ஒருத்தவங்க வந்து தவறாக பேசுகிறாங்க, ஒருத்தவங்க பெருமையாக பேசுகிறாங்கன்னா, ஒருத்தர் என்னன்னா கண் ஆப்ரேஷன் பண்ணி மூணு நாள் வந்து வண்டி ஓட்டியிருக்கான், அது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒருத்தவங்க ஒருத்தர் தூங்க கூட இல்லாமல் எடுத்துகிட்டு போய் சேஃப்டியாக இறக்கி விட்டு வந்திருக்கான் அப்படின்னு ஒருத்தர் பெருமையாக பேசுகிறாங்க. ஒருத்தர் வந்து அவனுக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவன் ஓட்டுறான் பாருங்க, அதுதான் ரொம்ப. ஒரு பக்கம் ரேப்பிடோ வந்து பார்ட் டைமாக தான் வேலை செய்கிறேன் ஒரு பக்கம், ஏன்னா அது வந்து டியூட்டி இல்லாத போது தான் ஓட்ட போகிறேன், ஓகேங்களா. இதில் டியூட்டி இருந்துச்சுன்னா கண்டினியூவாக நான் கார் தான் ஓட்டுவேன். டியூட்டி இல்லாத போது அதில் ஓட்டி ஹெல்ப் பண்ண முடிவு பண்ணியிருக்கேன், ஹெல்ப் பண்ணலான்னு, ஓகேங்களா. அது எந்த அளவுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும்னு எனக்கு தெரில, ஓகேங்களா. ஏன்னா எதனா ஒரு பிரச்சனையும் வர வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக ரேபிடோவில். ஏன்னா அது வந்து ஓட்டக்கூடாது, அது வந்து தவறான செயல். பைக் டாக்ஸின்றது வந்து ஓட்டவே கூடாது. அது வந்து ஓட்டி நம்மளால் முடிஞ்சது ஒரு வேளை சாப்பாடு இல்லாதவங்களுக்கு எதனா ஒன்று செய்யலாம்னா ஓகே ஓட்டலாம், ஓகேங்களா. அது கூட சொல்லலாம், ஓகேங்களா. யாருன்னா கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் நான் ஓட்டுறேன் பார்ட் டைமாக ஓட்டி இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிக்கலாம், ஓகேங்களா. அந்த மாதிரி வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து ரேபிடோ ஓட்டவே கூடாது, அது தவறான செயல். சில பேர் ஓட்டி சம்பாதிக்கிறாங்க. அது எனக்கு வந்து பெட்ரோலுக்கு, சாப்பாடுக்கு, ஓகேங்களா, ட்ரெஸ் வாங்குறது, இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நான் இதிலே சம்பாரிச்சிக்கிறேன் கார்லேயே, ஓகேங்களா. இது இல்லாமல் சம்பாரித்து நான் டியூவும் கட்டிக்கிறேன், ஓகேங்களா. எனக்கு வந்து இதுவே முப்பது ட்ரிப் ஓடிச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து அது ரேபிடோ ஓட்டவே மாட்டேன். அது பார்ட் டைமாக என்னைக்குன்னா டைம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கிடைக்குன்னா அந்த டைமில் ஓட்டி இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான், ஓகேங்களா. அது வந்து இல்லை சுத்தமாக டியூட்டி இல்லைன்னா அப்போ வந்து கண்டினியூவாக ஓட்டலாம். அதில் வந்து ஒன்றும் பெரிய வருமானம்லாம் இல்லைங்க. காலையிலேருந்து சாயங்காலம் வரலாம் ஓட்டினா வருமானம் இருக்குது. ஆனால் ஓட்டலைன்னா வருமானம் கிடையாது. கண்டிப்பாக ஓட்டினா தான் வருமானம். நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் வரும் ஓட்டினா, ஓகேங்களா. டைமுக்கு சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, ஓகேங்களா. உக்காஞ்சிட்டே இருக்கனால சீட்டில் ஹீட் ஏறுது கம்பல்சரி. அது ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறவங்களாம் எப்படி தான் ஓட்டுறாங்கன்றது எனக்கு ரொம்ப ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது, ஒரு பக்கம் ரொம்ப பெருமையாக இருக்குது, ஓகேங்களா. எனக்கே வந்து ஆப்ரேஷன் பண்ண உடம்பு, ஓகேங்களா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஓகேங்களா.
ஏன்னா வீட்டில் இருந்தால் சோம்பேறி ஆயிடுறேன், ஓகேங்களா? ஏன்னா ஃப்ரெண்டு சர்க்கிளில் நம்ம யார்கிட்டையும் பேசுறது இல்லை. அவங்க பேசினாலும் பொறாமப்படுறாங்க, இவன் அவ்வளோ சம்பாதிக்கிறான் அவ்வளோ சம்பாதிக்கிறான் இவ்வளோ பண்ணுறான் அப்படின்னு, ஓகேங்களா? நம்மளுக்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஓகேங்களா? யார்கிட்ட போய் ஷேர் பண்ணுறதுன்னு தெரில. அதனால தான் அதை வீடியோவாக எடுத்து போடுறேன், ஓகேங்களா? பிடிச்சவங்க பார்க்கட்டும், பிடிக்காதவங்க தள்ளிட்டு போட்டோம், அதை பற்றி கவலையே படல, ஓகேங்களா? எங்கள் வீட்டில் வந்து யார்கிட்டையும் நான் போய் சொல்கிறதும் இல்லை, பேசுறதும் இல்லை, சொந்தக்கார வீட்லேயும் போகிறதும் இல்லை, சொல்கிறதும் பேசுறதும் இல்லை, ஓகேங்களா? அவங்க என்னன்றாங்க, நம்மளை மதிக்கலை, ஓகேங்களா? அவங்க ஒரு பக்கம் நடந்ததை சொல்லி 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 சொல்லி, ஓகேங்களா, முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது தாங்க. அதாவது இன்றைக்கி வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்கணும்னு இருந்தால் அது நடந்துச்சுன்னா அதை அன்னியோட மறந்துடணும், ஓகேங்களா? அது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இன்றைக்கி நடக்கிறது எவ்வளோ விஷயம் நம்ம மறந்துடுறோம், ஓகேங்களா? இன்றைக்கி நடக்கிறது இன்றைக்கே மறந்துடுறோம், ஓகேங்களா? அதை வந்து ஞாபகம் வச்சு சொல்கிறது யாருன்னு பார்த்தா சொந்தக்காரங்க மட்டும்தான், ஓகேங்களா? அது இன்னும் ஐம்பது வருஷம் இல்லை, ஐநூறு வருஷம் ஆனாலும் அதை மறக்காமல் வச்சிருந்து ஒரு ஊசி எடுத்து குத்துவாங்கன்னா அது கண்டிப்பாக சொந்தக்காரங்க தான். என்னை பொறுத்தவரையிலும் என்னை பொறுத்தவரையிலும் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை அப்போவே மறந்துடணும், ஓகேங்களா? அதை மறந்துட்டு அடுத்தது வர்றதுக்கு பார்க்கணும், முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும், இல்லைன்னா அவங்கக்கிட்ட பேசக்கூடாது, அவங்கள விட்டு நம்ம தள்ளி வந்துடணும். அதுதான் என்னை பொறுத்தவரையிலும், ஓகேங்களா? ஏன்னா அதை பேசி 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 நம்மளை வாழ விடாமல் ஒரு எப்படி சொல்கிறது மென்டல் டார்ச்சரில், ஓகேங்களா, ஏதோ ஒரு லைஃப்குள்ளே நம்ம போய் தேவையில்லாத யோசிச்சு யோசிச்சு என்னடா இது சாதாரண விஷயத்தை இவங்க ஊதி ஊதி பெருசாகி அது நாலு விஷயமா ஐநூறு விஷயமா மாறி, ஓகேங்களா? அதனால யார் வீட்டுக்கும் போகிறதுக்கே பிடிக்கல, ஓகேங்களா? நம்ம வேலை உண்டு, நம்ம உண்டு, வீடு, அவ்வளோதான், ஓகேங்களா? முடிஞ்சால் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுவோம், இவ்வளோதான் நம்ம வாழ்க்கை நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? கல்யாணம் பண்ணுறது அதை பற்றிலாம் நான் யோசிக்கவே இல்லை, ஓகேங்களா? அதை பற்றிலாம் நான் யோசிக்க கூட இல்லை, ஓகேங்களா? எனக்கு இப்போ இருக்கிறது பிரச்சனை கடன் அடைக்கணும், ஓகேங்களா? முடிஞ்சால் நம்மளால் நாலு பேர் நல்லா இருந்தால் அதுவே பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன், ஓகேங்களா? கடன்காரனாலேயே நம்மளுக்கு வந்து பெரிய டென்ஷன், பிபி, சுகர் எல்லாமே வந்துடும், ஓகேங்களா? உண்மையாக வந்து அதனாலே தான் இப்போ கூட இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், ஒருத்தரை வந்து ஒருத்தர் மிரட்டுறாரு டியூ கட்டலன்னு. என்னெல்லாம் எவ்வளோ பேர் மிரட்டியிருக்காங்க, வீட்டாண்ட வந்திருக்காங்க, ஓகேங்களா? ஏகப்பட்ட மென்டல் டார்ச்சர், ப்ரெஷரு, ஏகப்பட்ட கெட்ட வார்த்தை, ஓகேங்களா? எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் இப்போ ஓரளவுக்கு மீண்டு வந்திருக்கேன், ஓகேங்களா? இன்னமும் மீண்டு வரணும். மீண்டு வந்துட்டேன்னா ஜாலியாக சுற்றுவாங்க, எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக ஜாலியாக சுற்றுவேன்.